ஹாய், நான் மேகலா. சங்கடஹரா சதுர்த்தி வழிபாடு. கடன் பிரச்சனைக்கு சங்கடஹரா சதுர்த்தி வழிபாடு 6 சங்கடஹரா சதுர்த்தி வழிபாடு செய்யணும். நம்ம யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருந்தாலோ இல்லை வீட்டு கடன் இல்லைன்னா நம்ம யாருக்காவது பணம் கொடுத்துருந்து அந்த பணம் திருப்பி வராமல் இருந்திருந்தால் சங்கடஹரா சதுர்த்தி அன்றைக்கு விநாயகருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றணும். விநாயகர் விக்கிரகம் வீட்டில் இருந்துச்சுன்னா விக்கிரகத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது நல்லது. நித்திய கல்யாணி பூவால் விநாயகருக்கு விநாயகரோட கடன் நிவர்த்தி மந்திரத்தை 108 தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். வெற்றிலை தீபம் போட்டால் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். கூடவே நம்மக்கிட்ட வெள்ளி காயினும் தங்க காயினும் இருந்துச்சுன்னா அதையும் அந்த வெற்றிலைக்கு மேலே வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு செய்யும் பொழுது நம்மக்கிட்ட விக்கிரகங்கள் இருந்தாலுமே மஞ்சள் பிள்ளையார், சாண பிள்ளையார், வெண்ணெய் பிள்ளையார் வச்சு சங்கடகரா சதுர்த்தி வழிபாடு செய்யணும். அப்படி செஞ்சால் இந்த வெண்ணெய் உருகிற மாதிரி நம்மளோட கடன்களும் படிப்படியாக குறையும். வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறம் விநாயகருக்கு ஆர்த்தி எடுக்கணும். ஆர்த்தி எடுக்கிறது வந்து சுக்கு இல்லைன்னா சுக்கு பொடி இருந்துச்சுன்னா சுக்கு பொடி மேலே பொடியை ஒரு டப்பாவில் தட்டி எடுத்து வச்சுட்டு அதில் இருந்து ஒரு சூடக்கம்பி இல்லைன்னா ஒரு பித்தாளை பவுலில் சுக்கு பொடி வச்சு பச்சை கற்பூரம் தீபம் ஏற்றி ஆர்த்தி எடுக்கணும். கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வாழ்த்துக்கள். Thank you.